Hi friends, welcome back to ErodeToAmerica. இன்றைக்கி நம்ம என்னென்னா செலரி இதை பற்றி பார்க்கலாங்க. இது ரொம்ப பெனிஃபிட்டான ஒரு வெஜிடபிள் இலை தான் சொல்லணும். வாங்க இதை பற்றி நான் அப்படியே செய்யும்போது ஒவ்வொன்றா சொல்லிட்டு போகிறேன். இது வந்து சாலடு ஜூஸாகவும் குடிக்கலாம். இதை வந்து பொரியலும் பண்ணி சாப்பிட்லாம். இது பார்த்திங்கன்னா கா கான்ஸ்டிபேஷன் இருக்கவங்க இதை குடித்தா டக்குன்னு ஒரு ஏழு எட்டு நாளிலே இது வந்து சரியாகுதுங்க. இது பார்த்திங்கன்னா லிவரு லிவரை வந்து சுத்தம் பண்ண வச்சுக்குவோம். டைஜஸ்ட் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா க சரி பண்ணுதுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ரத்த ஓட்டம் இதெல்லாம் இது வந்து சரியாக சீராக்குது. பிபி இருக்கவங்க மெயினாக இது வெயிட் லாஸ்ங்க. வெயிட் லாஸ்க்கு நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா வயிறு அவ்வளோ க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணுது. அதனால இதை எடுத்துக்கும் போது வெயிட் லாஸ்க்கும் கொஞ்சம் இதாக சப்போர்ட்டாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா கால்சியம் வந்து இருக்குது. அப்புறம் vitamin A, A, K, C இந்த ஐ இதெல்லாம் இருக்குது. இதில் அயன் சத்தும் இருக்குங்க. இது பிபிக்கு கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருக்குது குறையிறதுக்கு. இது இது பார்த்தீங்கன்னா தூக்கம் இல்லாமல் இது குடிக்கும்போது தூக்கம் இன்மையில் க கஷ்டப்படுறவங்க இது குடிக்கும்போது அதுவுமே கொஞ்சம் சரியாகுது. மெயினாக ஸ்கின் க்ளோயிங் ஆகுதுங்க. இது நான் வந்து கொஞ்சம் நாளாக குடிச்சிட்டு இருக்கேன். இந்த பெனிஃபிட்லாம் நான் கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு தெரியுது. அதனால சரி இது வீடியோ போடலான்னு சொல்லிட்டு நான் பண் போட்டேன். இது பார்த்தீங்கன்னா இப்படி நல்லா கழுவி வாஷ் பண்ணிட்டு, ஆனால் நீங்கள் மேக்ஸிமம் ஜூஸாக நம்ம எடுத்துக்கும் போது தான் நல்ல பெனிஃபிட் கிடைக்கிது. இதை வந்து இது மாதிரி கட் பண்ணிக்கலாம். ரெண்டு இதழ் எடுத்துக்கிட்டா போதும். ஒரு ஆளுக்கு ரெண்டு இதழ். நான் நானும் என் ஹஸ்பண்ட் குடிப்போம். ஆளுக்கு ஒன்று ஒன்று அவ்வளோதான். இதை வந்து ஃபுல்லாக அந்த தண்டு கூட அந்த நார் மாதிரி இருக்க அந்த லாஸ்ட் பகுதி மட்டும் எடுத்துக்கிட்டா போதுங்க. இது பொரியல் பண்ணி சாப்பிடலாம் நான் பார்த்தேன். நான் ஆனால் இன்னும் செய்யலை. நான் ஜூஸ் மட்டும்தான் குடிச்சிட்டு இருக்கேன். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் இது ஃபுல்லாக அந்த லீஃபோடே போட்டுக்கலாங்க. ஆனால் பார்த்தா இது கொத்தமல்லி மாதிரியே தாங்க இருக்கும். இதில் வந்து குக்கும்பர் நான் போட்டுக்கிறேன். இன்னும் குக்கும்பர் போடலாம். ஒரு நாள் வந்து ஸ்பினச் கீரை போடுவேன். மாற்றி மாற்றி போட்டுக்கலாங்க. இல்லைன்னா வெறும் இதை மட்டும் குடிக்கலாம். இது கொஞ்சம் ஜிஞ்சர் போட்டால் கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு நல்லா இருக்குங்க. அப்புறம் புதினா போடலாம். நீங்கள் என்கிட்ட புதினா இல்லை, தீந்துருச்சு, நான் போடலை. நீங்கள் புதினா கிடைச்சா அது போட்டிங்கன்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஃப்ளேவர் தெரியும் நம்ம சேர்க்கும் போது. இதில் இது நல்லா மிக்சியில் அடிச்சுக்கலாம். தண்ணி கொஞ்சம் ஒரு அரை டம்ளர் ஒரு டம்ளர் பக்கம் ஊற்றிட்டு நல்ல மோஷன் ப்ராப்ளம் இருந்தால் இது நல்லா ஃப்ரீ பண்ணி கொடுக்குதுங்க. இப்போ வந்து ஒரு ஸ்டெயினர் எடுத்து வடிகட்டிக்குவோம் நம்ம.
இது இந்த சக்கை வந்து தேவையில்லை, அதை அப்படியே எடுத்து நம்ம போட்டுடலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவ்வளோதாங்க, நல்லா வடிகட்டி எடுத்தாச்சு. இப்போ வந்து ஜூஸ் ரெடிங்க. இதில் நான் லைட்டாக வந்து லெமன் புழிஞ்சிக்கலாம். லெமன் கொஞ்சம் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். லெமன் புழிஞ்சிட்டு கொஞ்சம் சால்ட்டு, அவ்வளோதாங்க. இது மூணு இது மூணு தான். இதுவும் புதினா போட்டால் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு வேறு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக நல்லாயிருக்கு. இது கூட வேணும்னா கொஞ்சம் பெப்பர் நம்ம போட்டுக்கலாம், கொஞ்சம் டேஸ்ட்டு டிஃப்ரென்ஸாக இருக்கும். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நல்ல நல்ல வீடியோ நான் போட்டுகிட்டே இருப்பேன். கண்டிப்பாக என் சேனலை பாருங்கள். Happy life.